Praise Lord. தேவநாமம் மகிமைப்படுவதாக. நீதிமொழிகள் புஸ்தகம் இருபத்தைந்தாம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஒன்றாவது வசனத்தில், உன் சத்துரு பசியாயிருந்தால் அவனுக்கு புசிக்க ஆகாரம் கொடு, அவன் தாகமாயிருந்தால் குடிக்க தண்ணீர் கொடு. ஆமென். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, சத்ருவாக இருந்தாலும், அவன் தீமையை நமக்கு செய்யக்கூடியவனாக இருந்தாலும், நாம் அவனுக்கு தீமையை செய்யாமல் அவர்களை நன்மையால் வெல்லக்கூடியவர்களாய் காணப்பட வேண்டும். பிரியமானவர்களே, எந்த நிலையிலும் வைராக்கியத்தையோ எந்த கோபத்தையோ இருதயத்திலே நாம் சுமந்து செல்லக்கூடியவர்களாக காணப்படாமல், நமக்கு ஒருவர் தீமையை செய்தாலும் அவர்களுக்கு நன்மையை செய்யக்கூடியவர்களாக காணப்பட வேண்டும் என்று வேதம் சொல்லக்கூடியதை பார்க்கிறோம். உன் சத்துரு பசியாயிருந்தால் அவனுக்கு புசிக்க ஆகாரம் கொடு. எந்த ஒரு கோபத்தையும் மன ஆ, வைராக்கியத்தையும் நீங்கள் உங்களுடைய இருதயத்திலே வைத்து அவர்களை தண்டிக்கக்கூடியவர்களாக, ஒரு தீமைக்கு தீமையை நினைக்கக்கூடியவர்களாக இல்லாமல் நன்மையை செய்யுங்கள். அப்பொழுது அங்கே உங்களுட உங்களிடத்திலே இருந்து தேவ அன்பு வெளிப்படும். இதிலே கர்த்தர் பிரியப்படக்கூடியவராய் இருக்கிறார். இந்த காலை வேளையிலும் இந்த தேவ வார்த்தை மூலமாய் கர்த்தர் தாமே உங்களை, உங்கள் குடும்பத்தில் உள்ள யாவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you.